வரையுமே நாங்கள் வரவே இருக்கிறோம் அப்போ புதிய நாலு காயமுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு தெய்வன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் கிறிஸ்துக்குள் பெரிய மாணவர்களே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபத்து காலத்தில் அனுகூலமான இருக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார் தெய்வன் அதன் நடுவில் இருக்கிறார் அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சூழ்நிலையின் நடுவிலே இருக்கிறார் அனுகுலம் உண்டாக்கும்படியாய் துணை செய்யும்படியாய் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கும்படியாய் பலனை கொடுக்கும்படியாய் அந்த சூழ்நிலையின் நடுவிலே உங்களுக்கு இருக்கிறார் இந்த காலை வேலையில் உங்களுக்கு சகாயம் செய்வார் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே உங்கள் பாடுகள் நடுவில் வேதனையின் நடுவில் அதி அழுகையின் நடுவில் போராட்டத்தின் நடுவில் கண்ணீரின் நடுவில் வியாதியின் நடுவில் சோர்ந்து போன சூழ்நிலையின் நடுவில் உங்கள் இறுதியத்தில் விசாரங்கள் இருக்கிறது அந்த சூழ்நிலையின் நடுவில் தனிமையான நடுவில் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் அண்டவரே யார் இருக்கிறாப்பான்னு சொல்லி தவிக்கிற அந்த சூழ்நிலையின் நடுவில் கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்யும்படியாய் உங்களுக்கு அடைக்கலமும் பலனுமாய் இருந்து உங்களுக்கு துணை செய்கிற ஒரு தேவனாய் இந்த காலைவெளியில் உங்களோடு இருக்கிறார் அண்டவரை பார்த்து சொல்வீங்களா அண்டவரே நீர் எனக்கு சஹாயர் நீர் எனக்கு சகாயர் இந்த சூழ்நிலையின் நடுவில் எனக்கு அனுகூலமான துணையுமான தேவன் நீங்கள் தான் ஏசப்பா என்று சொல்லி இந்த காலைவெளியை நீங்கள் தொடங்குங்க கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருந்து இந்த காலை வேளையில் எல்லா சூழ்நிலை நடுவில் உங்களோட இருந்து இந்த காலை வேளையில் உங்களுக்கு சகாயத்தை தந்து இந்த காலை வேலையை உங்களை ஆசிர்வதிப்பார் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாய் சம்பூர்ணமாய் ஆசிர்வதிப்பார் கர்த்தருடைய பருவதத்திலிருந்து உங்களுக்கு எல்லாவற்றையும் பார்த்து கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வத்து கனப்படுத்துவார் எல்லா துதியும் கனமும் மகிழ்வு சூத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமேன்